திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோலோச்சரும் ஸ்ரீவலசை குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடி மலர்களை இணைந்து போற்றி டைம்ஸ் ஆஃப் Galaxy யின் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அசுர குருவான Sukran ஐ அதிபதியாக கொண்ட துலா ராசி நண்பர்களே, நீங்கள் எதையும் விடாப்பிடியாக ஒரு கை போட்டு பார்க்கலாம் என்று வெற்றி பெறுவீர்கள். மனம் தளராமல் எதிலும் போராடி வெற்றி பெற துடிப்பீர்கள். யாரை எங்கு எப்படி என்ன சொல்லி கவர வேண்டுமோ அப்படி கவர்ந்து உங்கள் காரியத்தை கனக்கச்சிதமாக முடிப்பீர்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு 11இல் Raagu, 5இல் Kethu நின்று சுமாரான பலன்களை தந்திருப்பார்கள். ஓரளவு Raagu நன்மைகளை செய்திருந்தாலும் கூட Kethu கெடுபலன்களையே தந்திருப்பார். எதிலும் பின்னடைவு, தொட்டதெல்லாம் துலங்காமல் தோல்வியை தந்தன என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் Thulam ராசி நண்பர்களே, உங்களுக்கு வருகிற ஆடி மாதம் Raagu Kethu இடமாற்றம் என்பது Raagu உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டிற்கும் Kethu உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கும் இடம் மாறப் போகிறார்கள். இப்போது உங்களுக்கு ராகுவால் பல நன்மைகளும் Kethu வால் சில நன்மைகளும் ஏற்பட போகிறது. 10இல் ஒரு பாவி என்பது நற்பலனே தருவான் என்பது விதி. 10இல் இருக்கும் Raagu உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைப்பார். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்வதற்கு உற்சாகத்தை ஏற்படுத்துவார். உங்களின் புகழ் கூடும். அந்த புகழினால் உங்களுக்கு செல்வமும் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. தொழிலில் அதிரடி முடிவெடுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாகவே அமையும் என்பதை Raagu உறுதி செய்வான். எப்போதும் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டுமே வந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் லாபம் பெற முடியும். Thulam ராசி நண்பர்கள் தங்கள் பெற்றோர்களின் உடல் நலனில் மிகவும் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. நாளில் நிற்கும் Kethu வீடு, வாகனம், வங்கி போன்ற விஷயங்களில் உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்துவார். எப்போதும் ஏதோ ஒரு விதமான இனம் புரியாத கவலை எண்ணம் உங்கள் மனதில் சுழன்றடித்து கொண்டே இருக்கும். வழக்குகள் ஏதாவது இருப்பின் கவனமாக கையாள வேண்டும். கடன் கழுத்தை நெருக்கும் அளவுக்கு வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். பொதுவாக ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இருந்தால் மட்டுமே இந்த Kethu வின் பலன்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். Thulam ராசி நண்பர்களே, உங்கள் குடும்பத்தில் அந்யோன்யம் நிலவும். கணவன் மனைவி உறவில் விரிசல் சின்ன சின்ன அளவில் வந்தாலும் கூட அன்பு நிறைந்திருக்கும். நீங்கள் நினைத்த மாதிரி மங்கள விழாக்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு லாபமும் வரும். வெளிநாட்டிலிருந்து பணம் வந்து உங்கள் வங்கி கணக்கில் விழும். அரசின் மூலம் உதவிகள் ஏற்படும். நீங்கள் தொழில் செய்வதில் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
எல்லோரிடமும் இனிமையாக பழகுவதால் மட்டுமே வந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள முடியும். பணம் சம்பாதிக்க வேண்டும், செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கும் இந்த நிலையில் நீங்கள் தவறான வழியில், குறுக்கு வழியில் பணம் சம்பாதிப்பதற்கு முயற்சிக்கவே கூடாது. சூதாட்டம், பங்குச்சந்தை போன்ற இடங்களில் நீங்கள் உங்கள் பணத்தை வைத்தீர்களானால் அந்த பணம் காணாமல் போவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. தொழில்துறை சார்ந்த Thulam ராசி நண்பர்களே, உற்பத்தி தொழில் துறை சார்ந்து நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் நிறுவனங்களில் தீ விபத்து தடுப்புக்கான பாதுகாப்பு பணிகளில் முறையாக செய்து கொள்ளுங்கள். கூட்டு தொழிலில் இருக்கும் Thulam ராசி நேயர்களுக்கு மிக ஏற்றமான காலம் இது. அதிலும் பெண்களை பங்குதாரராக கொண்டு இயங்கும் Thulam ராசி நண்பர்களுக்கு நிச்சயம் லாபம் இருமடங்காகும். தொழில்துறை சார்ந்த Thulam ராசி நண்பர்களுக்கு ஆலோசனை என்று சொல்வதென்றால் ஒன்றே ஒன்றுதான். என்னவென்றால், லாபம் வந்தால் எவ்வளவு லாபம் வருகிறதோ அதை முதலில் வரவில் வைத்து விடுங்கள். மீதி லாபத்தை பிறகு பார்த்து கொள்ளுங்கள். மொத்த லாபமும் வந்தால்தான் என்று நீங்கள் யாரிடமாவது பேசி கொண்டிருந்தால் எல்லாம் நஷ்டத்தில் தான் போய் முடியும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் Thulam ராசி நேயர்களுக்கு இது நல்ல காலம்தான். பதவி உயர்வு வந்து சேரும். அலுவலகத்தில் உங்களுக்கான மரியாதை கூடும். விரும்பிய இடத்திற்கான இடம் மாற்றம் கிடைக்கும். பதவி மாற்றம் ஏற்படும். அனாவசிய செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு சேமிப்பு குறையாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். Thulam ராசி பெண்களுக்கு இந்த Raagu Kethu இடமாற்றம் என்பது நல் உறவை மேம்படுத்தப் போகிறது. குடும்பத்தில் சுபிட்சம், குதூகலம் நிறைந்திருக்க போகிறது. திருமணம் ஆகாத இளம் பெண்களுக்கு நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறிவிடும். சிலருக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். மகப்பேறுக்கு காத்து கொண்டிருப்பவர்கள் மருத்துவ ஆலோசனைப்படி முறையாக உணவு, உடல்நலத்தை பார்த்து கொள்வது நல்லது. Thulam ராசி மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் கவனம் செலுத்தினால் மட்டுமே நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். நேர்காணலில் வெற்றி, பணியமர்த்த தடை என்ற நிலைதான் ஏற்படும். காதல் உங்களுக்கு கசப்பை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே காதல் விவகாரங்களில் கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. Raagu சஞ்சலத்தை ஏற்படுத்த, Kethu உடல் நலனில் பாதிப்பை ஏற்படுத்துவார். எனவே மாணவர்கள் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அரசியல் துறை சார்ந்த Thulam ராசி நண்பர்களே, பல தடைகள் வரத்தான் இருக்கின்றன. பொறுமையுடன் அவற்றை கையாளுங்கள். புகழ் மங்கும், செல்வாக்கு குறையும் என்றாலும் கூட உங்கள் பின்னால் இருக்கும் உங்கள் தொண்டர்கள் உங்கள் பின்னாலேயே தான் இருப்பார்கள். அவர்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அலைச்சல் ஏற்பட ஏற்பட உங்களுக்கு கோபம் வரும். கோபத்தினால் தொண்டர்களை இழந்து விடாதீர்கள். கலைத்துறை சார்ந்த Thulam ராசி நண்பர்களே, எதிர்பார்த்த வாய்ப்புகள் வருவது போல் இருக்கும், ஆனால் வராது. உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்று நீங்கள் நம்பி இருப்பீர்கள்.
ஆனால் அவர்கள் உங்களை உதறிவிட்டு நடந்து போய் விடுவார்கள். கவலைப்படாதீர்கள், வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் பொறுமையாக நிதானமாக உங்களை மட்டுமே நம்பி அவற்றை கைப்பற்ற முயற்சி செய்யுங்கள். Thulam ராசி நண்பர்களே, தீவிர இறை வழிபாடு மட்டுமே இந்த Raagu Kethu இடமாற்றத்தினால் உங்களுக்கு ஏற்படும் தீமைகளிலிருந்து உங்களை காப்பாற்ற முடியும். என்னால் தான் முடியும், நான் முடிப்பேன் என்றில்லாமல் இறைவனின் துணையோடு எந்த பிரச்சனைகளையும் வெல்லும் காலம் இது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் தடைகள் நீங்குவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாகவே இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சை பழவிளக்கை நீங்கள் ஏற்றி வந்தீர்களானால் உங்கள் துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். அதேபோல் செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகரை வணங்கி வந்தால் உங்கள் கஷ்டங்கள் விலகி இன்பம் நிறைவதற்கான வாய்ப்பு உண்டு.